Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மேட்டூர் அணையிலிருந்து கொளத்தூர் போகிற வழியில் Moolakkadu அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். இப்போது அழகான ஒரு வாழைத்தோப்பு பாருங்கள், சூப்பராக இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மணி 12:45 தான் ஆகுது, 12:45 தான் ஆகுது. ஆனால் வெயிலே இல்லை. கொளத்தூர் போகிற வழி ஃபுல்லாக வாழை மரங்கள் சூழ்ந்திருக்கு. இந்த பசுமையை காமிக்கணுங்கிறதுக்காகவே இன்றைக்கி நான் வந்து அவுட்டோர் மாதிரி வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து மேட்டூர் அணையிலிருந்து கொளத்தூர் போகிற வழியில் Moolakkadu அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.